பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. பொய்யாமை என்பது பொய் சொல்லாமை என்று பொருள்படும். ஆற்று என்பது நடத்து, நிகழ்த்து என்று பொருள்படும். செய்யாமை என்பது செய்துவிடாத தன்மை என்று பொருள்படும். பொய் சொல்லாமை என்னும் ஓர் அறத்தை பின்பற்றினால் பிற அறங்களை பின்பற்ற வேண்டிய தேவை இருக்காது. பொய் சொல்லாமல் இருந்தால் மற்ற பிற அறங்களை செய்யாமல் இருக்கலாம் என வள்ளுவர் ஏன் சொல்ல வேண்டும்? பொய்யாமை என்ற ஒற்றை அறமே போதுமென்றால் அறத்துப்பாலில் மற்ற 39 அதிகாரங்களை வள்ளுவர் ஏன் படைக்க வேண்டும்? இந்த நுட்பமான கேள்விக்கு விடை காண்பதில்தான் வள்ளுவத்தின் தனித்தன்மை இருக்கிறது. மற்ற எல்லா அறப்பிறழ்ச்சியும் அவற்றுக்குள்ளேயே நின்றுவிடும். ஆனால் பொய்யாமையில் ஏற்படும் அறப்பிறழ்ச்சி மட்டும்தான் மற்ற எல்லா தவறுகளுக்கும் குற்றங்களுக்கும் அடிப்படையாய் அமைந்துவிடும். பொய்யிலிருந்துதான் திருட்டு தொடங்குகிறது. பொய்யிலிருந்துதான் பிறனில் விழைவது தொடங்குகிறது. பொய்யிலிருந்துதான் அழுக்காறு தொடங்குகிறது. பொய்யிலிருந்துதான் புறங்கூறுவதும் தொடங்குகிறது. எனவேதான் வள்ளுவர் பொய்யாமை என்னும் வாழ்வியல் அறத்தை கடைபிடிக்க வேண்டிய தேவையை நுட்பமாக அழுத்திச் சொல்கிறார்.